ஹலோ children, இன்னைக்கு நம்ம liya lootiesல என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு டேட் எப்படி கேலண்டர்ல பாக்குறதுன்னு பார்க்க போறோம். ஹலோ children, இன்னைக்கு டேட் என்னன்னு சொல்லுங்க.
Ten eight two thousand twenty five.
பாத்தீங்கன்னா கேலண்டர்ல ten eight two thousand twenty ஃபைவ்னு காட்டுது இந்த இடத்துல. அப்போ இந்த டென் வந்து இன்னைக்கு தேதி, இது வந்து எயிட் வந்து மாசம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் போட்டிருக்கிறது வருஷம். ஓகேவா?
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு.
அப்ப இன்னைக்கு ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க? One zero ten. அப்ப இன்னைக்கு என்ன தேதி? டென். சரிங்களா? இப்ப மாதம் பார்க்கலாம். சரி. இப்போ நம்ம மாதங்கள் பார்க்க போறோம். ஜீரோ எயிட் ஒரு மா அதாவது ஒரு வருஷத்துல பன்னெண்டு மாதங்கள் இருக்கு. சில்ட்ரன் என்னென்ன மாதம்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
January, February, March, April, May, June, July, August, September, October, November, December.
Very good. இப்ப பாத்தீங்கன்னா டேட் மாதம் வந்து ஜீரோ எயிட்னு போட்டிருக்கு. ஜீரோ எயிட் என்ன இருக்கு? ஆகஸ்ட். அப்ப இந்த மாசம் ஆகஸ்ட் மாசம். அப்ப டேட் வந்து ஆகஸ்ட் மாசம். டேட் வந்து என்ன? பத்து. பத்தாவது தேதி எட்டாவது மாசம் ஆகஸ்ட் மாசம் நடக்குது. சரி, நானும் பேசுறேன். பாத்தீங்கன்னா வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்.
இவன் நம்மள டைம் பாஸுக்குன்னே வச்சிருக்கான்.
இன்னைக்கு date ten eight two thousand twenty five, அதாவது பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம். இப்படிதான் நம்ம ஒவ்வொரு டே கேலண்டர்லயும் டேட் பார்க்கணும். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.